வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் நிகும்பலை யாகப் படலத்தின் மூன்றாம் பாகம். மேலும் அனுமன் இந்திரஜித்தை பார்த்து, சிவபெருமானும் பிரம்மதேவனும் திருமாலும் மிக்க துணிவோடு உடல் நடுங்காமல் உங்களை வந்து பாதுகாத்தாலும் நீங்கள் இறப்பது நிச்சயம். இது சத்தியம். உங்களது இடது பக்கம் துடிக்கின்றதல்லவோ? இப்படியெல்லாம் தீய சகுனங்கள் தோன்றி உமது முடிவை தெரிவிக்கையில் நீங்கள் உயிருடன் நின்று வாழ்வு பெறுவீர்களோ? சொல்வீர். கொள்வேன் என்று கூறி உன்னை குறித்து ஒரு சபதமும் செய்துள்ள வில்வீரரான இளைய பெருமாள் நெருங்கி வந்து உன் சேனை முழுவதையும் கொன்று குவித்து விட்டார். இதோ அவர் உன்னையும் பார்த்து உடனே போருக்கு வருவாய் என்று அழைக்கின்றார். அவரது வில்லின் நாணொலி, ஐயனே, நீ செய்கின்ற யாகத்தீக்கு உறுப்பாவதன்றோ? இளைய பெருமாள் செய்ய போகின்ற போரை காண்பதற்காக தேவர்களும் முனிவர்களும் மற்ற உலகத்தவர்களுமே வானத்திலே வந்து கூடி நிற்கிறார்கள். இனி நொடி பொழுதும் தாமதிப்பது எதற்காக? நீ சாவது நிச்சயமன்றோ என்று அவனுக்கு கோபம் உண்டாக்கும்படி கூறினான். மாருதியின் வார்த்தைகளை கேட்ட ராவண மைந்தன் அதற்கு பதில் சொல்லத் தொடங்கி பெருமூச்செறிந்து வாயில் இருந்து நெருப்பு கிளம்பவும் கோபச் சிரிப்பு தோன்றவும் அவனை பார்த்து, நீர் என் முன்னே வந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூறுகின்றீர். என்னை நீர் இகழ்ந்து கூறிய சொல் என்ன பொருளுடையதோ? மானத்தை பாராட்டுபவனே, ஒவ்வொரு முறையும் என்னோடு போர் செய்து இறந்து போன நீங்கள் திரும்பவும் உயிர் பெற்று எழுந்தபோது அந்த இறப்பு நேர்ந்ததையெல்லாம் மறந்து விடுகின்றீரோ? சாவை விரும்பி என்னை நெருங்கி போர் செய்ய வருமாறு அழைத்து நிற்கின்றீர். முன்பு நாகாஸ்திரத்தினால் நீங்கள் மாண்டபோது கருடனாலும், பிரம்மாஸ்திரத்தினால் உயிர் ஒழிந்த போது சஞ்சீவி மலையினாலும் உயிர் பிழைத்தீர்கள். இனியும் இத்தனை பேரும் இறந்த பின்பு உயிர் பிழைப்பதற்கு உண்டான நல்ல மருந்தை கைகளிலே நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ? லட்சுமணன் ஆகட்டும், இல்லை ராமனே ஆகட்டும், இங்கே என்னுடைய வலிமையை விளக்குகின்றவர்கள் எல்லோரும் வந்து விளக்கட்டும். வெள்ளக்கணக்கான குரங்கு சேனை கூட்டம் கூட்டமாக வந்து இறப்பதனால் நான் பெறும் வெற்றியையும் மானிடரான ராமலட்சுமணர் கொல்லும் துன்பத்தையும் இனி முனிவர்களும் தேவர்களும் பார்க்கப் போகின்றார்கள். நான் வைத்திருக்கின்ற வில்லும் எனது அழகிய தோள்களும் இருக்கையில் இன்னும் உடம்பை பெற்றிருக்கின்ற பிராணிகள் யாவும் ஒளிந்து கொள்ளாமல் இருக்குமானால் என்னால் கொல்லப்படாமல் உயிருடன் இருக்குமா?
குரங்குகளையும் அந்த மனிதர்களையும் கொன்று முடிப்பதோடு நிற்க மாட்டேன். தொடர்ந்து சென்று வானத்திலே உள்ளவர்களையும் கொல்வேன். இப்போது நீங்கள் இறந்து போவது நிச்சயம். அதன் பின் எந்த மருந்தினாலும் நீங்கள் பிழைத்து எழ மாட்டீர்கள். இது உறுதி. இன்று நான் செய்த யாகம் முடிவு பெறாமல் தவறி போய்விட்டது. இதனால் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று எண்ணி வீரவாதம் புரிகின்றவர்களே, அப்படி வீரவாதம் செய்ய வேண்டாம். தாமதிக்காமல் உங்களுடைய தலைகளை எல்லாம் தனித்தனியாக துண்டிக்குமாறு சிந்தித்து செய்யக்கூடிய வீரத்தன்மை என் கையிலே உள்ள அம்புகளாய் தோன்றும். உங்களைப் போல் இனியும் நான் எல்லாவற்றையும் வாயினால் சொல்ல மாட்டேன். நீங்கள் இரண்டு தடவையும் எனக்கே வெற்றியை தந்தீர்கள். விரைந்து போர் செய்ய முனைவதால் மட்டும் என்னை நீங்கள் வெல்வதற்கு முடியாது. உங்களோடு நான் போருக்கு நின்று சினந்த போது நீங்கள் மறுபடியும் ஒரு முறை என் எதிரே நிற்க கற்றுக்கொண்டீர்களோ? இன்னமும் இறந்து கிடக்கப் போகின்றீர்களோ? புறமுதுகிட்டு அஞ்சி ஓடி போகாமல் நிற்க முடியுமானால் என் எதிரே துணிவோடு போருக்கு நில்லுங்கள். சற்றே நில்லுங்கள், இதோ போருக்கு வருகின்றேன் என்று கூறினான். மறுகணம் இந்திரஜித் மின்னலைப் போல் ஒளி சிந்துகின்ற கவசத்தை உடம்பிலே அணிந்து கொண்டான். அம்பரா தூணியை தோளிலே கட்டிக்கொண்டான். விரல் உரையை பூட்டிக் கொண்டான். கையிலே போர்வில்லை எடுத்துக்கொண்டான். பின்பு யுத்த சன்னாதனாகி தேரில் ஏறி நாணொலியை எழுப்பினேன் எழுப்பினான். வாயிலே சங்கை வைத்து ஊதினான். இந்திரஜித்தின் செயலை கண்டதும் நிச்சயமாக அவன் களத்திற்குள் எல்லோரையும் அடித்து ஒருவரும் மிச்சமின்றி போர் செய்வான் என்று தேவர்கள் எண்ணி கலங்கினார்கள். தெய்வ மங்கையர்கள் தமது கண்களின் மீது மோதிக்கொண்டார்கள். சிவபெருமானும் பிரம்மதேவனும் இன்று பெரும் போர் தொடங்கிற்று என்றார்கள். பின்பு தேவர்கள், நாம் செய்த தவத்தின் பயனாலேயே இந்திரஜித் செய்யத் தொடங்கிய யாகம் முற்று பெறாமல் அழிந்து போயிற்று. அதனால் இனி இவன் பிழைக்க மாட்டான். இவனை போருக்கு வரும்படி கூறியது விதியின் செயலே தான். இளைய பெருமாளின் அம்பினாலே இவன் துன்பம் அடையப் போவதை காணப் போகின்றோம் என்று எண்ணி தனது கலக்கம் நீங்கி தெளிந்த மனத்திலே ஊக்கம் கொண்டு போரை காண முனைந்தார்கள். ராவண மைந்தன் எழுப்பிய நாணொலியை கேட்டதும் வானரர்கள் எல்லோரும் தமது பராக்கிரம செயலை மறந்தார்கள். கைகளிலே கொண்டுள்ள மலைகளையும் மரங்களையும் மறந்து போய் கீழே போட்டு விட்டார்கள். அத்துடன் இல்லாமல் அஞ்சி நடுங்கி தரையிலே சாய்ந்தார்கள். அப்படியானவர்கள் இனியும் இங்கே தாமதித்து நிற்போமானால் இந்த அரக்கர்களின் கொடிய கணைகளினால் இறந்து போவோம் என்று எண்ணினார்கள். அந்த எண்ணம் அந்த கணத்தில் அவர்கள் எல்லோரும் நிலைகெட்டு ஓடினார்கள். அப்போது அனுமன் ஒரு பெரிய மலையை பெயர்த்தெடுத்துக் கொண்டு போர் புரிய இந்திரஜித்தின் முன்னே நெருங்கினான். யமனுக்கும் யமனாய் நின்ற இந்திரஜித் அனுமனின் செயலை பார்த்து அவனை நோக்கி, நில்லடா நில்லு, அடா நீ முக்கியமான வார்த்தைகளை பேசிய வண்ணம் கல்லை எடுத்துக்கொண்டு நிற்கின்றாயே, என்ன காரணம்? தேவர்கள் பார்க்குமாறு போர்க்களத்திலே என்னை கொல்லலாம் என்று நினைக்கின்றாயோ? உனது காரியம் நன்றாக இருக்கின்றது குரங்கே. உனது குலத்தை எண்ணியதால் இந்த சபலம் உனக்கு தோன்றியதோ?
நீ நல்லவன்தான், வா வா போருக்கு என்று கூறி கோபம் கொண்டு நின்றான். வானவர்கள் அந்த காட்சியை பார்த்ததும் வலிய அனுமனின் மன உறுதித்தான் என்னே என்று சொல்லி வியந்தார்கள். மாருதி தான் எடுத்த அந்த மலையை வானத்திலும் திசைகளிலும் கொடிய தீப்பொறிகள் பறந்து செல்ல வீசி எறிந்தான். அந்த மலையின் கொடிய செயலைக் கண்டு உலகமெல்லாம் அஞ்சின. அந்த அரக்கர் கூட்டமும் நிலை குலைந்தது. அண்டமும் குலுங்கும்படி ஆரவாரித்த இந்திரஜித் தன்னை நோக்கி வந்த அந்த மலையை பிடித்து இடியும் அஞ்சும்படி வானத்திலே வெறும் துகளாகி விழச் செய்தான். இமையா கண்களையுடைய தேவர்களும் அவனுடைய செயலைக் கண்டாரில்லை. தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.